நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க கட்சியை நான் தான் வளர்க்க வேண்டியது இருக்கு ரெண்டு பேரும் நாவரட்ன காவாலி ரெண்டு பேருக்கு வந்திருக்கேன் மீதி ஐம்பது பேர் அவன் இருந்து கூட்டு பின்னாடி வர வச்சுக்கிட்டு ஐம்பது பேர் சேர்ந்துட்டான் எண்பது பேர் சேர்ந்துட்டான் அதிகபட்சம் நான் ஒன்றரை ஆண்டு அதுக்கப்புறம் யார் ஆட்டம் பெருசா இருக்குன்னு பார்த்துருவோம் பார்த்துருவோம் உண்மையிலேயே இந்த மண்ணும் மக்களும் மான தமிழ் மக்களின் நிலம் என்றால் சத்தியத்திற்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் சத்தியமாக வெல்வோம் இதில் எந்த மாற்றமும் இல்லை